அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
அபகார நிந்தை பட்டு உழலாதே. பிறருக்கு தீமை செஞ்சிட்டோம், நம்ம ஏதோ நிந்தனை பண்ணிட்டோம் அப்படின்னு மற்றவங்கள் நம்ம மேலே பழி போட்டு அதுக்கு ஆளாகி அதை பற்றி நம்ம யோசித்து மனசு உழன்று அதிலே நீ இப்படி பண்ணிகிட்ருக்காத. அறியாத வஞ்சரை, நன்னெறிகளை அறியாத வஞ்சகர்களை குறியாதேனா அவங்க கூட நீ சேராத, அவங்கள பற்றி நீ யோசிக்காத. உபதேச மந்திர, உபனா சமீபம் பக்கத்தில், தேசம்னா இடம், இறைவனுக்கு பக்கத்தில் நம்ம இருக்கிற போகிற பாதை, கிரியை பாதை. உபதேச மந்திர, மந்த்னா நினைப்பவர், திரானா காப்பாற்று. நம்ம அந்த தியானம் பண்ணி அந்த மந்திரங்களை சொல்லி நம்ம இறைவனை என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அந்த பொருளாலே. இங்கே உபதேச மந்திர பொருள் என்ன? ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை சிவனுக்கு அவர் உபதேசித்தார் இல்லையா, அதோட துணையாக கொண்டு உன்னை நான் நினைந்து, உன்னை எப்போவுமே நான் நினைத்து தியானித்து அருள் பெறுவேனோ. அப்படி கொஸ்டின் கேட்குறாருன்னா பெறுவேன், நான் பெறணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். இப மா முகன், இபம்னா யானை, யானையுடைய முகத்தை உடைய விநாயகர் தனக்கு இளையோனே, அவருக்கு இளையவன் இவர் முருகப்பெருமான். இமவான்கிறவர் இம இமயராஜா பார்வதி அவருடைய மகள், அவருடைய குழந்தை வந்து மடந்தை. மடந்தை பருவங்கிறது பதினான்குலேருந்து பத்தொன்பது வயது வரை உள்ள பெண்களை குறிப்பிடுவாங்க. ஏழு வகை பருவங்கள் இருக்குது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இதில் மடந்தைங்கிற பருவத்தை இவர் குறிப்பிடுறார். அந்த ஏஜில் இருக்காங்களாம் பார்வதி தேவி. உத்தமி பாலா, அந்த உத்தமமான குணங்களை உடைய பெண்ணுடைய குழந்தையே. உத்தமிங்கிற வார்த்தை நிறைய இடத்தில் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, அவருக்கு திருவாவினங்குடி பெருமாள் ஜபமாலை கொடுத்து ஜபம் பண்ண சொல்லியிருக்கார். அதை இந்த இடத்துல அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு, திருவாவினங்குடி பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.